பாரு, இவ்வளோ நாள் மூடி இருந்து வேஸ்ட்டாக போயிடும்.
நேற்று கார்குஜியா சொன்னாங்க, 80 வயசு கேள்வியான், ஒரு 13 வயசு பையனா.
ஆ. ஆ. ம்.
அது பஸ்ஸில் கூட்டமாக, செம்ம கூட்டமாக. அமித்ஷா அப்போ இன்னொருத்தர் இப்போ வந்து புதுசாக அங்கே வேலைக்கு வந்துருக்கார் ஒருத்தர்.
இப்போ போட்டிருப்பாரு.
அவர் நீ தான் போட்டுருவ. அவர் சொன்னார், அவர் மோதி நேரம் வந்துடுறாரு.
ஆ.
அவர் ஜமாத்தெலாம் 10 நாளும் போயிருக்கிறாங்க.
ஆ.
அவர் சொன்னார், 13 வயசு பையன்தாங்க. அப்போ வந்து எல்லாரும் தம்பி உட்காருப்பா, பாட்டியும் சொல்லிச்சான், தம்பி உக்காஞ்சிப்பா மடியில் அப்படி அப்படின்ச்சான். இல்லை வேணாம் பாட்டி, பை தூக்கின்னு வயிட்டு 8வது படிக்கிற பையனான், வயிட்டு தூக்கின்னு இருக்கிறானாம். வயிற்று தூக்கி நின்றுக்கும்போது உட்காரு தம்பி பாட்டி சொல்லிச்சான். இல்லை பாட்டி வேணாம் பாட்டின்ட்டான். எல்லோரும் சொன்ன தம்பி உட்காரு தம்பி, கூட்டமாக தான் வயிட்டு பையன் உட்காருப்பா உட்காருப்பா, யாரும் வேணாம் வேணாம் வேணான்ட்டான். அப்போ அமித்ஷா வந்துன்னு தம்பி உட்காருப்பா அப்படின்னாராம். என்ன அமித்ஷா, நீங்கள் தான் வந்து சொல்கிறீங்க அந்நிய பெண்கள்கிட்ட வந்து பார்க்கக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இப்போ அந்த பாட்டி வந்து பாட்டி மடியில் போய் என்ன உட்கார சொல்கிறீங்க, என்ன தச்சு உங்களுக்கு கம்முன்னு வாய முடியலாம் அமித்ஷா. அப்போது எதனால் இந்த ஒரு தக்குவானவன்னா வீட்டு தாலீம்னால், வீட்டு தாலீம் நடக்கிறதுனால அவனுக்கு அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்ட்டு ஒரு தக்குவா ஏற்பட்டது தாலீம் விஷயத்தினால.